Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குக்கிங் vlog இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆன்லைனில் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிச்சனுக்காக வாங்கியிருந்தேன். அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்த்தலாம். நீங்களுமே வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கவுண்டர் டாப்க்கு என்னெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நான் காமிக்க போகிற பொருள் இதுதான். இது என்னென்னா கவுண்டர் டாப்க்கு வைக்கிறதுக்கு ஒரு ரேக் மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த ரேக் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரேக் வந்து நல்லா சேஃபாகவே வந்திருக்கு. இதில் எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி வாங்கின ரேக் வந்து வேறு மாதிரி சில்வர் கலரில், அதில் வந்து கீழே வந்து ரேக் வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருந்துச்சு. இது வந்து அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் இல்லை, நல்லாவே வந்திருக்கு. நம்ம கட்டில் பீரோலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸ்டீலில், அதில் தான் வந்திருக்கு. நான் பிளாஸ்டிக் அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் பரவாயில்ல, ஸ்டீலில் வந்திருக்கு. இது ரொம்பவே பிடிச்ச ப்ராடக்ட். இதில் மைனஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இது கொஞ்சம் சின்ன சைஸாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஜாடி வந்து 2 ஜாடி ஒரு ரேக்கில் வைக்க முடியாது, ஒரு ரேக்கில் ஒரு ஜாடி வைக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் அகலமாக இருந்துச்சு. ஆனால் ஃபோட்டோவில் பார்க்குறக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் பரவாயில்ல, சின்ன சைஸாக இருந்தாலும் நல்லா ஸ்டீலில் நல்லாவே இருக்குது. நல்லா கெட்டியாக உறுதியாக இருக்குது. பார்க்குறக்கு நல்லாவும் இருந்துச்சு. டேமேஜ் எல்லாம் இல்லாமல், ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாகவே வந்து வந்திருந்துச்சு. இது ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். இது வந்து நம்ம கவுண்டர் டாப்க்கு பிளாக் அப்படிங்கிறதுனால இதுவுமே பிளாக்காக இருக்குது. ஆனால் இதில் ஒயிட் கலருமே இருக்குது. ஆனால் நான் பிளாக் தான் வேணும்னு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இது ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் தான் இது. மேலெல்லாம் நல்லா ஷைனிங்காகவே இருந்துச்சு. சிலதெல்லாம் வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கும் இல்லையா, அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ வந்து வாங்கின ப்ராடக்ட் மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்கேன். இது கொடுத்த காசுக்கு ஓகே தான். அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக வாங்கின ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சு வாங்கின ஒரு ப்ராடக்ட் இது. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அழகாக வரும் அப்படின்னு. ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் தான் வாங்கியிருந்தேன். இந்த தோசை சப்பாத்தி இதெல்லாம் செய்யும்போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அப்படிங்கறக்காக ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். பர்ஃப்யூம் பாட்டில்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்குறக்கு ரொம்ப எலிகண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா குட்டியாக அழகாக இருந்துச்சு. இதோட மூடி எல்லாமே வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லை, நல்லா டைட்டாக நல்லாவே வந்துருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் தான். சேஃபாக எந்த விதமான ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்பவே சேஃபாக வந்துச்சு. பார்க்குறக்கு நல்லா நீட்டாக அழகாக இருந்துச்சு. இதோட யூசேஜ் எல்லாம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து பிளாஸ்டிக் இல்லை, கிளாஸ் தான். இதுவுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். எனக்கு கிளாஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கிளாஸ் பாட்டில்ஸ் தான் வாங்கினேன். இதுலேயே பிளாஸ்டிக்கும் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து ஓகே தான். அடுத்ததாக என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக நான் வாங்கியிருக்கிற ப்ராடக்ட் வந்து இதுவுமே வந்து ஆயில் பாட்டில் தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு 2 ஆயில் பாட்டில் வச்சுருக்கேன். அது வந்து 1 லிட்டர் பாட்டில். அது வந்து கிளாஸ் அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் எனக்கு வந்தது வந்து பிளாஸ்டிக்காக வந்துருச்சு. எனக்கு கிளாஸ் ரொம்ப யூஸ் பண்ண பிடிக்குது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து வாங்கியிருக்கிறது கிளாஸ் பாட்டில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து 1/2 லிட்டர் பாட்டில் 2 வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து எந்த டேமேஜும் இல்லாமல், எந்த ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் சூப்பராகவே வந்துருந்துச்சு. இதோட லிட்டுமே வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லை. ஆனால் நான் இதுக்கு முன்னாடி வாங்கின பாட்டில்ஸில் ஒரு லிட்டு வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு லிட் வந்து சரியில்லை. ஆனால் இதில் ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இது ரெண்டு பாட்டிலுமே ஆஃப் ஆஃப் லிட்டர் பாட்டில் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். இது ஏற்கனவே ஒரு டைம் வாங்கி திருப்பி ரிட்டர்ன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் மறுபடியும் வாங்கியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு இது வந்து ஓகே தான். இது வந்து எந்த டேமேஜும் இல்லை, சூப்பரான ப்ராடக்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட், சேஃபாகவே வந்துருந்துச்சு. நீங்களுமே வாங்கும்போது ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து செக் பண்ணி எது ரேட் கம்மி எது ரேட் அதிகம் அதெல்லாம் கம்பேர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஆப்பில் பார்க்காம ஒரு 2-3 ஆப்பில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ஓகே. ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் இது. குட்டியாக அழகாக அரை லிட்டர் ஊற்றி வச்சுக்கலாம். பார்க்குறக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கிளாஸ் பாட்டில் வேண்டாம் அப்படின்னாலும் பிளாஸ்டிக்லேயும் இந்த பாட்டில்ஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததாக வாங்கின ப்ராடக்ட் இதுதான். இதுவுமே வந்து ஒரு ஆயில் பாட்டில் தான். இது இந்த மாதிரி ஆயில் பாட்டில். இது என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, நான் வந்து ஆஃப் லிட்டர் பாட்டில் அப்படின்னு நினச்சி ஆர்டர் போட்டேன். அது இதில் வந்து 300 ml தான் பிடிக்கும். ஆனால் பார்த்து செக் பண்ணாமே வாங்கிட்டேன். ஆனாலும் ஓகே, ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்துச்சு. இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில். இதுவுமே எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் உடையாமல் நீட்டாக பேக்கிங் வந்துருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து ஒரு சிலிக்கான் ப்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம சப்பாத்தி பூரி இதெல்லாம் தேய்க்கும் போது எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. மூடியுமே வந்து நல்லா டைட்டாக நல்லா கொடுத்துருந்தாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ஓகே தான். எல்லாமே நான் 150க்குள்ளே 150க்கு கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் வாங்கினேன். இந்த ரேட்டுக்கு meeshoல மட்டும்தான் ஓகேவாக இருந்துச்சு. மற்ற ஆப்பில் செக் பண்ணி பார்க்கும்போது ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு குட்டியாக அழகாக நீட்டாக இருந்துச்சு. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நான் meeshoல தான் வாங்கினேன். ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான் வந்து flipkartல வாங்கினேன். அது என்னன்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதுதான் வந்து கவுண்டர் டாப்க்கு ஃபுல்லாக வாங்கினது. இந்த ரேக்கு, ஆயில் பாட்டில்ஸ் இதெல்லாம் தான். அடுத்ததாக என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தலாம். அடுத்ததாக இந்த ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து சிங்க்கில் வந்து ரேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். சிங்க்கு கிட்ட சோப்பெல்லாம் வந்து வைக்கவே முடியல, ரொம்ப இடைஞ்சலாக இருந்துச்சு நின்று கழுகிறதுக்கு, பாத்திரம் கழுகிறதுக்கெல்லாம். அதனால் இந்த மாதிரி ஒரு ரேக் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப குட்டியாக அழகாக இருந்துச்சு. இது வந்து பெரிய ரேக் கூட குட்டியாக சோப்பு வைக்கிறதுக்குமே ஒரு சின்ன ரேக் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்டுமே ரொம்ப சேஃபாக ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. இதுவுமே நான் meeshoல வாங்கினது தான். இந்த பெரிய ரேக் கூட இந்த குட்டி ரேக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த குட்டி ரேக்குக்கு வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க, பெரிய ரேக்குக்கு ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இன்னுமே நான் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த ரேட்டுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவே ஓகே தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட் தான் இது. இதுவுமே வந்து 150க்குள்ளே தான். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் எந்த டேமேஜும் இல்லாமல் சேஃபாக சூப்பராக வந்துருந்துச்சு. இது சிங்க்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆயில் பாட்டில் வைக்கிறதுக்கு நம்மளோட ஐடியாஸ் தான், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வாங்கியிருக்கிற ப்ராடக்ட் இந்த இதுதான். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்து வாங்கியிருக்கேன்.
எனக்கு வந்து கிச்சனில் இந்த மணி பிளான்ட் எல்லாம் வைக்கும்போது குக்கர்லேருந்து சாப்பாடோட தண்ணி, அப்புறம் பருப்பு வேக வைக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் சிந்தி பிளான்ட்ஸ் எல்லாமே வீணாக போயிடுது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து கிச்சனில் மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுக்கலாம், பீரோ மேலே வச்சுக்கலாம். இது நம்மளோட ஐடியாஸ் தான். பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக நீட்டாக இருந்துச்சு. எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பராகவே வந்துருந்துச்சு. இதுவுமே வந்து நான் meeshoல தான் வாங்கினேன். இதோட லிங்க்குமே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க. பிங்க் அண்ட் க்ரீன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இதுவுமே வந்து 150க்கு கீழே தான். இந்த ஸ்க்ரீனில் தெரியிற ரேட் கிடையாது இது. இதில் வந்து காயினில் நம்மளுக்கு லெஸ் ஆகும். அது போக நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பண்ணோன்னா அதில் லெஸ் ஆகும். ஒரு ப்ராடக்ட்டுக்கு கிட்டத்தட்ட 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் நமக்கு லெஸ் ஆகும். நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இதுவுமே meeshoல வாங்கின ப்ராடக்ட் தான். ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தலாம். அடுத்ததான் எனக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ப்ராடக்ட். இது வந்து நான் flipkartல வாங்கினேன். இது ரொம்ப நாள் கார்ட்டில் போட்டே வச்சுருந்தேன். வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா பார்த்து வாங்கின ப்ராடக்ட் தான் இது. ரொம்ப சூப்பராக சேஃபாக வந்துருந்துச்சு இந்த ப்ராடக்ட். இது வந்து 4 வீலரில் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் இவ்வளோ சேஃபாக வரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இது வந்து நான்ஸ்டிக் தவா, தோசைக்கல், அப்புறம் நான்ஸ்டிக்கில் பேன், இது மூணுமே தான் வாங்கியிருந்தேன். இதுக்கு மூணுக்கும் சேர்த்து இந்த ஒரு லிட் தான் கொடுத்துருந்தாங்க. லிட் பாருங்கள், சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் அந்த ஹேண்டில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்துருந்துச்சு. நமக்கு எந்த வேலையுமே இல்லை. ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு நடுவுலையும் நல்லா அந்த அட்டையெல்லாம் வச்சு நல்லா சேஃபாகவே பேக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மிகோ பிராண்ட். இந்த பிராண்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஷைனிங்காக சூப்பராக அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு இடையிலும் இந்த மாதிரி அட்டையெல்லாம் வச்சு நல்லா சேஃபாக பண்ணியிருந்தாங்க. சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இதில் எந்த மிஸ்டேக்குமே இல்லை. ப்ராடக்ட் வந்து ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக கிடச்சிது. இந்த தவா பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஹேண்டில் எல்லாம் செம்ம வெயிட்டாக நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. தோசைக்கல் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. மற்றபடி இதில் மைனஸ் அப்படின்னா எதுவுமே இல்லை. இந்த ப்ராடக்ட் வந்து நான் flipkartல வாங்கினேன். இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் நான் வந்து flipkartல வாங்கினேன். கடைசி வரைக்குமே வந்து நல்லா சேஃபாக இந்த மாதிரி அட்டையெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியான ஒரு ப்ராடக்ட். கொடுத்த காசுக்கு மோசம் போகாத ஒரு ப்ராடக்ட் இது. இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கார்டுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா லிங்க் கொடுக்குறேன். லிங்க் வேணும்னா கேளுங்க. நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது செட் ஆஃப் 3 தான். ஃப்ரையிங் பேன், தோசை தவா, அப்புறம் ஒரு கடாய். இது செட் ஆஃப் 3. இதுக்கு மூணுக்கும் சேர்ந்து ஒரு லிட் கொடுத்துருந்தாங்க. லிட்டு எல்லாமே, ஹேண்டில் எல்லாமே நல்லா வெயிட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு ஃபியூச்சரில் சொல்கிறேன். இது வந்து 2 in 1 use பண்ணிக்கலாம். நம்ம இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு. இந்த ஹேண்டில் எல்லாம் பாருங்கள், அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இண்டக்ஷன்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம கேஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இண்டக்ஷனில் அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட். நான் பார்த்து செக் பண்ணி எல்லாத்துலேயும் ரேட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்து தான் வாங்கினேன். இந்த ரேட்டுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே ஓகேவான ப்ராடக்ட். இதெல்லாம் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். நமக்கு நம்ம பார்த்து பக்குவமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தலாம். இது வந்து நான் meeshoல வாங்கின ஒரு ப்ராடக்ட். இது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்காக நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பேக் ஆஃப் 3 மேட் தான் வாங்கியிருக்கேன். கிராஸ் மேட் வாங்கியிருக்கேன். இது நம்ம மேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சில டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாங்கினது டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான அழகான ப்ராடக்ட் இது. பேக் ஆஃப் 3 இந்த ரேட்டுக்கு இது வந்து பரவாயில்ல தான். இது வந்து ஆஃப்லைனில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆன்லைனில் ஓகே. இது meeshoல வாங்கின ப்ராடக்ட். இது நான் வாங்கின எல்லா ப்ராடக்ட்லையுமே எதுவுமே வந்து மிஸ்டேக்லாம் இல்லை. ரிட்டன் போட வேண்டிய அவசியமெல்லாம் எனக்கு ஏற்படவே இல்லை. எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக தான் வந்துச்சு. நீங்களுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வேணாலும் தரேன், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து பேக் ஆஃப் 3. இது வந்து சூப்பரானவே ப்ராடக்ட். இந்த ரேட்டுக்கு இது ஓகே தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வாங்கின ப்ராடக்டில் எல்லாமே வாங்கக்கூடாது அப்படிங்கிற எந்த ப்ராடக்ட்டுமே இல்லை. இந்த ப்ரைஸுக்கு எல்லாமே ஓகேவாக தான் எனக்கு வந்திருக்கு. ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு எல்லா ஆப்லேயுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு மிஸ்டேக் வராது. நம்ம அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று ஆர்டர் போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம ஏமாந்து போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தலாம். இது வந்து ஆன்லைனில் வாங்கின ப்ராடக்ட் இல்லை, இது வந்து ஆஃப்லைனில் வாங்கினது. ஏரியாவில் வரவங்க கிட்ட வாங்கின ப்ராடக்ட் இது. இது 4 ஜாரும் சேர்ந்து எனக்கு 500 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். இது வந்து 1 கிலோ உப்பு பிடிக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். கல் உப்பு 1 கிலோ, தூள் உப்பு 1 கிலோ போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் meeshoல ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன். அது வந்து 2 குட்டி ஜார் தான். அதுவே வந்து 400 சம்திங் வந்துச்சு. அது வந்து 400 கிராம் 300 கிராம் அளவு தான் வந்து உப்பு கொட்ட முடியும். இது வந்து அப்படி இல்லை, 1 கிலோ அளவில் கொட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கினதை விட ஆஃப்லைனில் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் பேசியே வாங்கலாம். ரேட்டெல்லாம் நல்லா பேசி வாங்கலாம். ஆன்லைனில் வந்து கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா பேக்கிங் வந்து உங்களுக்கு சேஃபாக உடையாமல் அனுப்பணும். அதனால தான் அவங்க அந்த காஸ்ட் வந்து பண்ணுறாங்க. சில ப்ராடக்ட் உடஞ்சா அது வந்து அவங்களுக்கு லாஸ் தான். அதனால் செராமிக் ஐட்டம்ஸ், கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரேட் அதிகமாக தான் ஆன்லைனில் சேல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து முன்னாடி meeshoல வாங்கின ஜார். இது வந்து 400க்கு மேலே கொடுத்து வாங்கினேன். இதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த 4 ஜாருமே ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸாக இருந்துச்சு. 500 ரூபாய்க்கு வாங்கினேன் இது நாலுமே. பெருசில் 2லேயும் உப்பு கொட்டிக்கலாம், சின்னதில் வந்து ஒன்றில் நெய் போட்டு வச்சுக்கலாம், இன்னொன்றில் வந்து தயிரெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். சின்ன ஜார் வந்து குட்டியாக அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு. இது நாலுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது எல்லா பொருட்களுமே ஒரே நாள் வாங்கினதில்லை. இதெல்லாம் வந்து ஒரு 3 மாதமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்துனது. இனிமேல் நான் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் தான் இருக்கேன். வீடியோவில் எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து பார்க்கக்கூடிய இது வந்து ட்ரைபேடு. இது வந்து செல்ஃபி ஸ்டிக் மாதிரி வாங்கியிருந்தேன். என்னோடய ட்ரைபேடு எல்லாமே வந்து உடஞ்சி போச்சு.
வீடியோ எடுக்கிறக்கே ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. சில வீடியோலாம் அப்படியே ஆடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறக்கு நல்லாவே இருக்காது. எனக்கு வந்து 2 ட்ரைபாட் வாங்கி ரெண்டுமே உடஞ்சதுனால இப்போ வந்து ரொம்ப கம்மியான விலையில தான் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 145 ரூபா தான். இது ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸ் இது. ஆனால் ஸ்க்ரீனில் வந்து 240 சம்திங் போட்டிருப்பாங்க. ஆனால் இது ஒரிஜினல் ரேட் கிடையாது. இதோட ரேட் வந்து 145 ரூபா தான். அழகாக பேக்கிங் பண்ணி வந்துருந்துச்சு. உள்ளே வந்து ஒரு கார்டுமே வச்சுருந்தாங்க. இது வந்து குட்டியாக அழகாக இருந்துச்சு. இந்த செல்ஃபி ஸ்டிக் இது யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து டார்ச் லைட்டோடவே இருந்துச்சு. இதுலேயே வந்து லைட்டோட தான் வந்து வந்துருந்துச்சு. எங்கேயாவது வெளி இடங்களுக்கு போனால் கூட நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். ஹேண்ட்பேக்லேயோ அல்லது எதுலையாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதில் வந்து ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. டார்ச் லைட் வந்து பாருங்கள், நல்லா பிரைட்டாகவே இருக்குது டார்ச்சு. செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. நான் வந்து யூடியூப் சேனலுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். நிஜமாவே 145 ரூபாய்க்கெல்லாம் வந்து ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அது meeshoல கண்டிப்பாக கிடைக்குது. செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ரேஞ்சுக்கு வந்து இது பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து 2 ட்ரைபாடுமே வந்து flipkartல இதுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஒன்று வந்து 300 சம்திங், இன்னொன்று வந்து 800க்கு மேலே. ஆனால் ரெண்டுமே சீக்கிரமே உடஞ்சிருச்சு. அதனால் இந்த தடவை ஹை ரேஞ்சில் வாங்க வேண்டாம் அப்படின்னு லோ பட்ஜெட்டாக தான் பார்த்து வாங்கியிருக்கேன். 2 ட்ரைபாட் வாங்கினேன். அதில் வந்து இது ஃபஸ்ட்டு வந்து வாங்கினேன் செல்ஃபி ஸ்டிக். இது நான் வாங்கின 2 ட்ரைபாடுமே வந்து நல்ல ஒரு ரேட்டு தான். இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஒரு குட்டியாக அழகாக இருக்குது பார்க்குறக்கே. ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்டு, எந்த வித மிஸ்டேக்குமே இல்லாமல் வந்திருக்கு. இது வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு லென்த்தாகவே இருந்துச்சு. நீங்கள் இதோட டார்ச் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு 1/2 அன் ஹவர் வந்து சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. இதுலேயே வந்து சார்ஜர் எல்லாமே வருது. சார்ஜர், ரிமோட் எல்லாமே இருக்குது. இதில் மொபைல் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு அழகாக ஹோல்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னாலும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. meeshoல இப்போ புதுசாக இந்த காயின் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க. காயினில் இதுக்கு முன்னாடி நான் பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்டில் எதுலேயுமே அந்த காயின் ஆஃபர்லாம் கிடையாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த காயின் ஆஃபர்லாம் கொடுத்ததுனால நமக்கு வாங்குறதுக்குமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்குது. ஆனால் இதுவுமே வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தான். இந்த காயின் எல்லாம் சேரும்போது நம்மளே ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். பர்ச்சேஸ் பண்ணாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அதனால ஈஸியாக வந்து இது வியாபார தந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கும் பரவாயில்ல, அவங்களுக்கும் பரவாயில்ல தான். இது வந்து நான் சொந்த காசு கொடுத்து வாங்கினது. நான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நான் என்னோட காசில் வாங்கினது தான். இது ஸ்பான்சரோ அல்லது meeshoக்கு விளம்பரம் பண்ணவோ flipkartக்கு விளம்பரம் பண்ணவோ எதுவுமே கிடையாது. சிலதெல்லாம் நீங்களும் பார்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற டவுட் வரும். அதில் இதில் ஏதாவது ஒரு பொருட்கள் இருந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து பெரிய ட்ரைபாட். அந்த ட்ரைபாட்க்கு அப்புறம் இது வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 400 ரூபாய் தான். இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சேஃபாக பேக் பண்ணி எந்தவித மிஸ்டேக்கும் டேமேஜுமே இல்லாமல் சென்ட் பண்ணியிருந்தாங்க. meesho பொறுத்த வரைக்கும் ரிட்டன் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. சில ஆப்லாம் வந்து ரிட்டன் ஆப்ஷன் கிடையாது. சில ஆப்பில் மற்ற ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கும்போது ரிட்டன் ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க, செக் பண்ணிவிட்டு. இந்த ப்ராடக்ட்டுமே வந்து meeshoல தான் வாங்கினேன். இது வந்து ஒரு ரிங் லைட் ட்ரைபட் தான் வந்து வாங்கியிருக்கேன். இதில் 3 கலர் லைட் வந்து எரியும். லைட் எல்லோ கலரில், ஒயிட் கலரில், அப்புறம் கொஞ்சம் பிரைட் எல்லோ கலரில், 3 கலரில் வந்து லைட்டு. ட்ரைபடுமே வந்து நல்ல ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாக இருந்துச்சு. நல்லா லென்த்துமே வந்து நல்லா நீளமாக இருந்துச்சு. யூஸ் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. யூடியூப் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு இந்த ட்ரைபேட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கி நீங்கள் வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். நான் வந்து இதே மாதிரி ட்ரைபேட் flipkartல 800க்கு மேலே கொடுத்து வாங்கினேன். ஆனால் ஒரு வருஷம் கூட எனக்கு வரவே இல்லை. அதனால் இப்போது ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் தான் வந்து விலை கம்மியாக கொடுத்து வாங்கியிருக்கேன். 2 ட்ரைபேடுமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்றைக்கி காமிச்ச ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கும் வேணும்னா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.